Varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தவறு எதுவுமே இல்லை. ஆனால் உன்னை சுற்றி நடந்த எதிர்பாராத சில நிகழ்வுகளால் உன்னுடைய பொருளாதாரத்தில் நீ சிறிய பாதிப்பை சந்தித்துள்ளாய். உன்னுடைய அந்த நிலைமை விரைவில் சரி செய்யப்படும். உன்னால் முடிந்தால் யாராவது ஒருவருக்கு அவர் விரும்பிய உணவை நிறைவான அளவு வாங்கி கொடுத்து அவர் மனம் நிறைவடைய செய். அன்னதானத்தை உனக்கு பிடித்த மாதிரி செய்யாமல் அதை உண்பவர்களுக்கு பிடித்த மாதிரி செய்து வா. விரைவில் அனைத்துமே மாறும். வாழ்க்கை என்னும் கடலில் நீ வாழ்கின்றாய். உன்னை நோக்கி வரும் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைதான் நாம் விதி என்போம். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ, உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதாய் இருக்கும். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்மவினை, இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் நீ தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன். என் லீலைகளை தக்க சமயத்தில் நீ உணர்வாய். உன் வாழ்க்கைக்கு இனி ஒவ்வொரு அதிசயத்தையும் கண்களால் பார்த்து, மனதால் உணர்ந்து, அறிவால் அதை புரிந்து ஏற்று பக்குவப்படுவாய். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அப்படி நடக்கும் சண்டையில் ஜெயிப்பது இரண்டுமே அல்ல. உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் அம்மா என்று சொல்கிறாயோ, நீ அப்போது முக்தியின் மீது சவாரி செய்வாய் என்று அர்த்தம். மேலே நான் சொன்ன அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே கேட்கிறாய்? அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்பது அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இறைவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். நல்ல காலம் தானாக வரும் என்று நாட்களை வீணாக்காதே. எதை செய்து கொண்டு இருக்கிறாயோ அதன் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எதையும் சாதிக்க முடியும். நாம் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் சுயநல உலகம் என்ன பெரிதாய் செய்துவிட்டாய் என்று நம்மிடம் கேட்கும். நீங்கள் நினைத்த வேலை நடக்க பிறர் உதவியை எதிர்பார்த்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நீங்களே செயலில் இறங்குங்கள். உங்களது வாழ்க்கை எப்போதும் நிறைவாக இருக்கிறது என்று எண்ணிப்பார். இதை உன் மனதில் பதிய செய்துவிடு.
வாழ்க்கையில் எப்போதும் நிறைவை பற்றியே சிந்திப்பதால் உண்மையான நிறைவான வாழ்க்கையை பெற்றுவிட முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் தேவையில்லை. நம்மை உண்மையாக நேசிக்கும் நல்வழியில் இட்டு செல்லக்கூடிய ஒரு உறவு கிடைத்தாலே போதும். நம்மை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்புபவர்களே உண்மையான உறவுகள். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை தவிர வேறு வழி இல்லை. வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் துன்பங்கள் நம்மை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அவை நம்மை பண்படுத்துவதாகவும் கூட இருக்கலாம். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?